Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டென்ட்டை பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை, எல்லாரும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா படி படி படின்றாங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எங்களை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு குரலும் பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் இது கேட்டுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னும் 2 மாசத்துல வந்து எக்ஸாம் இருக்கு. எதர் போர்டு எக்ஸாம் இருக்கு, இல்லைனா 10th public இருக்கு, இல்லைனா காலேஜ் செமஸ்டர் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இப்போ இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பாவுக்கு பயம், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பாதுகாப்பாக இருப்பாங்களா. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அழுத்தம், எப்போ பார்த்தாலும் மார்க், எப்போ பார்த்தாலும் ரேங்க், கம்பேரிசன். அப்புறம் மொபைல் வந்து நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்கேன், யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அது ரிலாக்ஸேஷனுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் அதையும் வந்து இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட மிஸ்டேக்கும் இல்லை. ஏன்னா இது இந்த மாதிரி தான் வந்து எல்லா வீட்லேயும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, இப்போ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அம்மா அப்பா என்ன நினைக்கிறாங்க, நம்ம குழந்தைங்க வந்து ஒரு கவனம் இல்லாமல் இருக்காங்க, இவங்க வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே வந்து குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து உங்களை கஷ்டப்படுத்தலை, உங்கள் கஷ்டத்தை விரும்பலை, ஆனால் அவங்க உங்களோட பாதுகாப்பை தான் விரும்புகிறாங்க. இப்போ இதில் என்ன கோர் மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் தனுஷ் படத்துலையும் இந்த இது கேட்டிருப்பீங்க, உன்கிட்ட வந்து சொத்து இருந்தால் யாராவது அபகரிச்சிருவாங்க, அதே காசு இருந்தால் பிடுங்கிடுவாங்க. ஆனால் வந்து உன்கிட்ட அறிவு இருந்தால் யாராலையும் பிடுங்க முடியாது. அறிவு வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோன்னா இன்னும் அறிவு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால தான் வந்து அவங்க ஒரு கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போது இந்த புது வருஷத்தில் நம்ம ஒரு சொல்யூஷன் இதுக்கு என்ன, இப்போ வந்து அம்மா அப்பா ஒரு சைட் சொல்லிட்டு இருக்காங்க, குழந்தைங்க ஒரு சைட் சொல்கிறாங்க, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, அம்மா அப்பாவுக்கு குழந்தைங்களை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்கள்ட்ட ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஃபோனை பிடுங்காதீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுங்க, அவங்கள வந்து ஒரு நேரத்தை அமைச்சு கொடுங்க. இதுதான் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து என் மேலே ஃபாலோ பண்ணது, இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த டைமில் நாங்கள் படிக்கும்போது ஃபோன்ஸ் அந்த மாதிரி அவ்வளோ பெருசாக டைவர்ஷன் கிடையாது. இப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 90 மினிட்ஸ் நீங்கள் படிங்க, 10 to 15 minutes phone use பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சொல்லலாம். அப்புறம் குழந்தைங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அழுத்தம் வந்து நிரந்தரமான அழுத்தம் கிடையாது, இது ஒரு சில மாதங்கள் தான். ஒரு 2 மாதம் எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு வந்து ஓகே, அவ்வளோதான். ஆனால் இந்த ஒரு கவனமாக இருக்கிற இந்த பீரியட் பார்த்தீங்கன்னா இது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, இப்போது இந்த புது வருஷத்தில் நம்ம என்ன ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்கிறோம்? வலுக்கட்டாயம் வேண்டாம், அழுத்தம் வேண்டாம், புரிதல் மட்டும் போதும். குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறோம்? பெற்றோர்கள் உங்கள் எதிரி கிடையாது. பெற்றோர்களுக்கு என்ன சொல்கிறோம்? உன் பிள்ளைகள் சோம்பேறிகள் கிடையாது. ஸோ இந்த வருஷம் நம்ம ஒரு புதிய புரிதலோட நம்ம அடியெடுத்து வைக்கலாம். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெஸ்ட் ஆஃப் லக், நல்லா எக்ஸாம்ஸ் பண்ணுங்க. குழந்தைங்க அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்கிறேன்னா மோட்டிவேட்டடாக இருங்க, குழந்தைங்களையும் மோட்டிவேட் பண்ணுங்க. Be successful. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you very much.